ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி ஈஸியான பிச்சிபோட்ட சில்லி சிக்கன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் வரும், அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சிக்கன் வந்து பிரெஸ்ட்டு பீஸாக வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து சிக்கனை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கரலாம். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமன் ஜூஸு, அப்புறம் நம்ம சில்லி சிக்கன் பவுடர். இது வந்து நம்ம ஹோம்மேடு சில்லி சிக்கன் பவுட்ரு தான், அதை சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு நாலு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும் கறி. வெந்த பிறகு நல்லா ஆற விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக ஃபஸ்ட்டு பிச்சு போட்டுக்கலாம். நல்லா பிச்சுட்டு கொஞ்சம் அந்த தண்ணி இருக்கும்ல, அதாவது அந்த கறி வேக வச்ச தண்ணி, அதே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து நல்லா மிக்சியில் வந்து அதை நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறலாம். பாதி பெரிய வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கின பிறகு ஒரு நாலு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லாவே வதக்கிக்கிறலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கனில் உப்பு போட்டு தான் வச்சுருப்போம். ஸோ நல்லா வேகட்டும். வெங்காயம் வந்து நல்லா வேகணும், அதாவது நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். இந்த மாதிரி டெக்ஸ்சர் வர்றப்ப அந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கறி, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சமோசா ஃபில்லிங், சப்பாத்தி, பரோட்டா, ரைஸுன்னு எல்லா வெரைட்டிக்கும் செம்மையாக இருக்கும். இதோட மெயினான இந்த டிஷ்ஷோட இதை வந்து மல்லி இலை தான். நிறையா மல்லித்தழையை சேர்த்துக்கிறலாம். செம்ம சூப்பரான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாம்பார் சாதத்தோடு சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து பரோட்டாவோட தான் சர்வ் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பரோட்டாவில் நடுவில் ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.